மனசு வலிக்க வலிக்க இந்த செய்தியை பதிவு செய்ய வேண்டிய காலத்தின் அவசியம். பாலியல் வன்கொடுமை மரணங்கள். நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக தொடர்ந்து நான் பயணப்பட்ட இடங்கள்ல அந்த கொலை களங்களும் ஒன்று. கொலை களங்கள் பெரும்பாலும் கிராமங்கள், குக்கிராமங்கள், வறுமைக்கு வாக்கப்பட்ட இடங்கள், ஏழை பிள்ளைகள். ஆசிஃபால தொடங்கி இங்க ஆஷிகா வரைக்கும் நாகப்பட்டினத்துல, இப்போ பாண்டிச்சேரியில ஒரு மிக கொடுமையான பாலியல் வன்கொடுமை மரணம் நடந்திருக்கு. பிள்ளைய காணா 2 நாளா அப்படின்னு தேடக்கூடிய அந்த கம்ப்ளைண்ட் வீடியோஸ் தான் முதன் முதலாக வெளியில செய்தியாக வருது. பிள்ளையை காணவில்லைன்னு சொன்ன உடனேயே மனசுல பகீர்னு பதட்டம். ஏன்னா பிள்ளையை காணா 2 நாளா அப்படின்னு வந்த செய்திகளுக்கு அடுத்து என்ன நடந்தது கடந்த 8 ஆண்டுகள்ல அப்படிங்கிறது அப்படியே ஞாபகத்துக்கு வருது. அடுத்த நாள் பதட்டப்பட்ட மாதிரியே செய்தி வருது. அந்த வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சாக்கடையில இருந்து ஒரு மூட்டை கண்டெடுக்கப்படுகிறது. அதில் அந்த பிள்ளையை தூக்கி வீசி எறிந்து விட்டு போயிருக்கிறார்கள் அயோக்கியர்கள். இன்னும் எத்தனை நாள் இதை குறித்து அழுவது அப்படின்னு தெரியல. இந்த நாடு பெண் பிள்ளைகள் வாழ்வதற்கு பாதுகாப்பற்ற ஒரு நாடு, தகுதியற்ற ஒரு நாடு அப்படின்னு பேசுறதுக்கு காரணம் இதுதான். அன்றைக்கு பொள்ளாச்சி பயங்கரங்கள்ல அவ்வளவு மோசமான வக்கிரங்களை வீடியோக்களாக்கி பிள்ளைகளை ஏமாற்றப்பட்டு அவ்வளவு மோசமான விஷயங்கள் நடந்ததுன்னு பிள்ளைகள் கம்ப்ளைண்ட் பண்ணியும் கூட இன்னைக்கு பொள்ளாச்சி கேஸ்ல ரொம்ப ஜாலியா சிரிச்சுக்கிட்டே ஆளுக்கு ஒரு பொட்டை வைத்து கொண்டு கழுத்துல மாலைய போட்டுக்கிட்டு பாக்ஸ் கட்டிங் வச்சுக்கிட்டு அவ்வளவு டிப்டாப்பா வந்தானுங்களே. இன்றைக்கு வரைக்கும் குற்றவாளிகள் தண்டிக்கப்படாமல் இருக்கிறாங்களே. இந்த நாடு பெண் பிள்ளைகள் பாதுகாப்பற்ற நாடு. இதுவரைக்கும் பாலியல் வன்கொடுமை செய்த ஒருவன் மரண தண்டனை விதிக்கப்பட்டு அவன் தூக்கிலிடப்பட்டான் அப்படிங்கிற செய்தி இதுவரைக்கும் எங்காவது ஒரு செய்தி. சில பேருக்கு மரண தண்டனைன்னு சொல்லப்பட்டிருக்கு. அவன் இன்னொரு 10 வருஷம் ஜெயில இருந்த பிறகு அவனை விடுதலை செய்யக்கூடிய, நன்னடத்தை காரணமாக விடுதலை செய்யக்கூடிய நன்னடத்தைகளின் நாடு இந்த நாடு. இந்த நாடு பெண் பிள்ளைகள் பாதுகாப்பிற்கு தகுதியற்ற ஒரு நாடு. ஆசிஃபாவினுடைய கொலை வழக்கு எத்தனை பேர், ஒருத்தனாவது தண்டிக்கப்பட்டானா இதுவரைக்கும்? இன்னமும் கேஸ் நடந்து கொண்டிருக்கு. இவர்களுக்கெல்லாம் பிள்ளைகளின் வாழ்க்கையை விட வாய்தாக்கள் முக்கியம்.
ஒரு கேஸ ஃபைல் பண்ணி 10 வருஷம் ஆகுது தீர்ப்பு வர்றதுக்கு. அதற்கு பிறகு வந்த தீர்ப்புல நன்னடத்தை காரணமாக அவன் வெளியே வருவான். என்ன கேவலங்கள்! அந்த வீடியோவை நீங்க பாருங்க. அந்த சாக்கடைக்குள்ள இருந்து அந்த பிள்ளையை எப்படி ஒரு மனிதர் தூக்குகிறார் அப்படின்னு. அந்த சாக்கடைக்குள்ள அந்த மனிதர்கள் எப்படி இறங்கினார்கள், எப்படி அந்த பிள்ளையை தேடினார்கள், அந்த மூட்டையிலிருந்து அது பிள்ளைதான் சாக்கடைக்குள்ள கிடந்ததுன்னு தெரிய வந்த போது அந்த பெற்றெடுத்த தாய்க்கு எப்படி வலிச்சிருக்கும். என்ன போராட்டங்கள் செய்தாலும், எவ்வளவு போராடினாலும் அந்த போராட்டத்தை அடக்குவதற்குத்தான் இங்க இருக்கக்கூடிய எல்லா அமைப்புகளும் எல்லா கட்டமைப்புகளும் இருக்கிறதே தவிர உடனடியாக பாதிக்கப்பட்ட பிள்ளைக்கு நீதியை வாங்கி கொடுப்பதற்கு இங்க யாரும் இல்லை. அந்த பாலியல் வன்கொடுமை செய்தவன் ஏதாவது ஒரு கட்சி சார்ந்தவனாகவோ ஏதாவது ஒரு அமைப்பு இயக்கம் சார்ந்தவனாகவோ இருந்தா ஒண்ணுமே செய்ய முடியாது. அவன் வெளியே வர்றது உறுதி, அவன் தப்பிக்கிறது உறுதி. அவன் பணம் படைத்தவனாக இருந்தால் சொல்லவே வேண்டியதில்லை. மாடியிலிருந்து விழுந்த பிள்ளைக்கும் பள்ளிக்கூடத்துல உயிரிழந்த பிள்ளைக்கும் நீதி இல்லை. 9 வயசு பிள்ளை சாக்கடைக்குள்ள கொலை செய்யப்பட்டு பாலியல் வன்கொடுமையால் மரணித்த பிள்ளைக்கும் நியாயம் கிடைக்கல, நீதி கிடைக்கல. கல்வி கிடைக்கலன்னு செத்து போன பிள்ளைக்கும் நியாயம் கிடைக்கல, நீதி கிடைக்கல. இந்த நாடு பிள்ளைகளுக்கு அடுத்த தலைமுறைக்கு என்ன செய்ய காத்திருக்கிறது? பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்திலிருந்து செய்தி, எங்க கிட்ட குற்றவாளியை ஒப்படைங்க, அடிச்சே கொல்லுவோம் அப்படின்னு. அதை செய்வதற்கு ஒரு துப்பு கெட்ட ஒரு கட்டமைப்பு. உங்களுக்கு நீதி கொடுக்கறதுக்கு தாமதமாகுது இல்ல, உங்களுக்கு ஜட்ஜஸ் இல்ல, லாயர்ஸ் இல்ல, சட்டங்கள் இல்ல, பெரிய அளவிலான சாட்சி அது இதுன்னு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குல்ல. நீங்கள் குற்றவாளிகளை அவன் தான் செய்தான் என்று மருத்துவ அறிக்கை தெரிஞ்ச உடனேயும் வாக்குமூலம் கொடுத்த உடனேயும் குற்றவாளிகளை சம்பந்தப்பட்ட பெற்றோர்களிடம் ஒப்படையுங்கள். அவர்கள்தான் உண்மையான நீதிபதிகள். நடு ரோட்டுல கல்லால் அடிச்சு கொள்ளணுங்கிற நிலைமை என்னைக்கு வருதோ அன்றைக்கு பாலியல் வன்கொடுமைகள் இங்க குறைய ஆரம்பிக்கும். அது வரைக்கும் ஊருக்கு ஊரு, தெருவுக்கு தெரு ஒரு டாஸ்மாக் கடையை திறந்து வச்சுட்டு குடிகார பயலா மாத்தி சிறுமூளையெல்லாம் அமர்ந்து போய் என்ன செய்யறோம் ஏது செய்யறோம்னு தெரியாம சேர்த்து வச்சிருந்த வக்கரத்தை எல்லாம் சின்ன குழந்தைகள் மீது காட்டக்கூடிய இந்த விடயத்தை உங்களால தடுக்கவே முடியாது. ஒரு பக்கம் மீடியா, போனு, வக்கரங்கள், இன்னொரு பக்கம் சாராய கடைகள், ரெண்டும் சேர்ந்து இந்த மாதிரி குழந்தைகள் பாதிக்கப்படக்கூடிய ஒரு மிக மோசமான சமூகம் நாளைக்கு எதையுமே சாதிக்க முடியாது, அழிந்து போகும்.
இஸ்லாம் மிக தெளிவாக சொல்லுது, பாலியல் துன்புறுத்துதலுக்கு என்ன தண்டனை அப்படின்னு. தலையை வெட்டு. இந்த நாளத்துல இருந்து என்ன செய்ய போறான்? பல நாடுகளில் பெண் குழந்தைகளை பாலியல் ரீதியாக துன்புறுத்துபவர்களுக்கு, பாலியல் வன்புணர்வு செய்பவர்களுக்கு பல வெளிநாடுகளில் நடு ரோட்டுல தண்டனை, தூக்கு. அவ்வளவு ஆபீஸ்க்கும் லீவு, அவ்வளவு இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கும் லீவு, எல்லாரையும் அந்த பொது கிரவுண்டுக்கு வர சொல்லிட்டு நடு ரோட்டுல தண்டனையை நிறைவேற்றுகிறார்கள். அதை பார்க்கக்கூடியவர்கள், அதை காணொலியாக பார்க்கக்கூடியவர்கள் திருந்தனும் பயப்படணும் அப்படிங்கிறதுக்காக. பிறகு அங்கெல்லாம் அந்த குற்றங்களே அதிக அளவுல கிடையாது. காரணம், கடுமையான தண்டனை உடனடியாக. இங்க மாதிரி 10 வருஷம்லாம் கிடையாது, 10 நாள்ல தீர்ப்பு. ஏன் நம்ம கிட்ட அந்த மாதிரியான ஒரு சிஸ்டம் கொண்டு வர முடியாதா? இன்னும் எத்தனை பிள்ளைகளை இது போல கேள்வி கணக்கிருக்கிறது என்கிற அச்சமற்ற ஒரு சமூகம் எதையும் செய்யும். அதிக அதிகமாக துவா செய்யுங்கள். அடுத்த தலைமுறை பிள்ளைகளின் பாதுகாப்புக்காக அதிக அதிகமாக துவா செய்யுங்கள். நல்ல ஆட்சியாளர்கள் வர வேண்டும்ங்கிறதுக்காக அதிக அதிகமாக துவா செய்யுங்கள். பெண்களினுடைய பாதுகாப்பை குறித்து சட்டங்கள் இயற்றக்கூடிய, இருக்கிற சட்டங்களை பேணி பாதுகாக்கக்கூடிய, வெறுமனே எலெக்ஷனுக்காகவும் ஓட்டுக்காகவும் பதவியை தக்க வைக்கணுங்கிறதுக்காகவும் இல்லாம உண்மையிலேயே பெண்களின் மீது கரிசனப்படக்கூடிய ஒரு ஆட்சி அமையணும் அப்படிங்கிற அப்படிப்பட்ட தலைவர்கள் வரணுங்கிறதுக்காக அதிக அதிகமாக துவா செய்யுங்கள். அந்த தாய் தகப்பனுக்கு நம்முடைய ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் மனசார பகிர்றோம். என்னுடைய உடல் நலம் மட்டும் சரியாக இருந்திருந்தால் இந்நேரம் நான் பாண்டிச்சேரியில் இருந்திருப்பேன். அவர்களுக்கு நேரடியாக சென்று நம்முடைய டீம்ல இருந்து போய் பார்த்து அவங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத விசாரிக்கவும் கேஸ் ஹிஸ்டரியை எடுக்கிறதுக்கும் பெண்கள் பாதுகாப்பு குழுவினுடைய உறுப்பினர்கள் அங்க தகவல்களை சேகரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்த கட்ட விவரங்களை நிச்சயம் நான் உங்களோடு பகிர்வேன். இனி ஒரு பிள்ளை இது போல மரணிக்க கூடாது அப்படிங்கிறது தான் ஒவ்வொரு கொடுமையை பார்க்கும் போதும் நம்ம வைக்கக்கூடிய நியத், நம்ம நோக்கம், வைராக்கியம். நன்மையை விதைப்பதும் தீமையை தடுப்பதும் நமக்கு கடமை. இறைவனிடத்திலேயே கையேந்துகிறோம். யா அல்லாஹ், எங்கள் அடுத்த தலைமுறை பெண் குழந்தைகளை நீயே பாதுகாப்பாயாக. ஆமீன்.